ஆனால் புதிய அரசாங்கம் வந்திருக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய சில வகையில் தண்ணி அடிக்கும் கட்டையாலே அடிக்கும் அதைப்படி பிரச்சனை இல்லை எங்களை பிரச்சனை தீரோணுமென்றால் நாங்கள் இதை செய்வோம் ஆனால் அதுக்கு முன்ன ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்தியன் ரோலருக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தாங்க கொண்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் இப்போ வந்து நடந்து கொண்டு இருக்கிறது என்னென்றால் கடந்த காலத்தில் போன ரசாங்கத்தில் ஓரளவு கடைசி காலங்களில் இந்தியன் ரோலரை கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு நாங்கள் தொழில் கொண்டிருந்தது இப்போ புதிய அரசாங்கம் வந்து நிறைய ரோலர்கள் நிறைய வந்து எங்கள்கிட்ட பழங்களை அழிஞ்சு கொண்டு போகுது நிறைய இடத்து எங்களோட தொழிலாளிகள் என்ற பலிகளும் இல்லாமல் போயிட்டுது இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால் இப்போ கடத்தொழில் இப்போ புதுசாக இருக்கிற சந்திரசேகரன் ஐயாவுக்கு நாங்கள் ஒரு இது சொல்கிறோம் அவருக்கு நாங்கள் புதுசா சொல்ல வேண்டிய தேவை இல்லை கடந்த காலத்துல நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்துக அந்த போராட்டத்துல இருந்து உடனடியாக நிப்பாட்டோனும் தங்கட தலைவருக்கு உடனடியாக நாங்கள் இந்த விஷயத்தை அறிவிக்கிறோம் உடனே இந்த இந்தியன் ரோலரை கட்டுப்படுத்தணும் உண்டு ஆனால் நாங்கள் இந்த சமேளனத்தால கடத்தொழில் அமைச்சருக்கு பல கோரிக்கை கொடுத்துட்டோம் உடனடியாக இந்த இந்தியன் ரோலரை நிப்பாட்ட சொல்லி ஆனா இன்றைக்கு வந்து நெடுந்தீவில இருந்து சுண்டி குளம்பரையில இந்தியன் ரோலர் தன்னிலை அடித்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் அழிச்சு எங்களிட பலிகளையும் அழிச்சு கொண்டு நாங்கள் இதை விட்டு இனிமல் பார்த்து கொண்டு இருக்கலாது கடத்தொழில் அமைச்சர் இதுக்கு ஒரு சரியான ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதுக்கு ஒரு ச ஒரு முடிவு எடுக்காட்டால் நாங்களும் பழையபடி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து நாங்கள் இந்தியன் தூதரத்துக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் ஒழுங்கு செய்து யாழ் மாவட்டத்தில் உள்ள கடத்தொழில் மக்களை அவ அவ்வளோ கூப்பிட்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண செய்வோம் ஆனால் புதிய அரசாங்கம் வந்திருக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய சில பேர் தண்ணி அடிக்கும் கட்டையாலே அடிக்கும் அதை பற்றி பிரச்சனை இல்லை எங்களை பிரச்சனை தீரணும் என்றால் நாங்கள் இதை செய்வோம் ஆனால் அதுக்கு முன்ன மாண்பு ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்தியன் ரோலருக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தாங்க கொண்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்